என்ன கொஞ்சமாக தண்ணி கொண்டு வர? சொம்புல கொண்டு வர மாட்டியா? எங்க கிளாஸ்ல கொண்டு வர? என் சைஸு கிளாஸ் பத்துமா?
குடிங்க தண்ணி.
ஏய், இவ்வளோ பெரிய சொம்புல கொடுத்தா எப்படி நான் வந்து குடிப்பேன்? தண்ணி கேட்டேன், இங்க வெறும் கிளாஸ் கொடுத்துட்டு இருக்க.
இப்பதானே குடிச்சேன்.
எப்ப குடிச்சேன்? எப்ப குடிச்சேன்? எது கத்திட்டு இருக்க? என்னாச்சு உனக்கு?
ஏ நான் எங்க கத்திட்டு இருக்கிறேன்? நீ தானே கத்திட்டு இருக்கிற முன்னையில இருந்து.
பாரு, நீ கத்திட்டு இருக்க. யாரு துணி எடுக்க சொன்னது?
ஏ நான் தானே துவைச்சேன், அதனால நான் தானே போய் எடுக்கணுங்க.
துணி காயவே இல்லை, எதுக்கு எடுத்த? Hey guys, this is Rainsha. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உங்களை நிறைய பேர் ப்ராங்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து என் ஒய்ஃபை வந்து ஒரு ப்ராங்க் பண்ண போகிறேன். என் ஒய்ஃபு மாடியில் துணியெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, காஞ்சி போன துணியெல்லாம் எடுத்து வந்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் வர போகிறாங்க, இப்போ தான் கிளம்புனாங்க, எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. வந்ததுக்கப்புறம் என்ன துணியெல்லாம் வந்து இப்படி காயலை, காயாமல் எதுக்கு எடுத்துக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி ப்ராங்க் பண்ண போகிறோம். அவங்க ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது பைத்தியம் மாதிரியும் பண்ணுற மாதிரி இருக்கும், அந்நியன் மாதிரி பண்ணுற மாதிரி இருக்கும். என்னன்னு தெரியல, எப்படி வந்து அவங்கள ஃபன் பண்ண போகிறேன்னு தெரியல. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் அட்டம்ப்ட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இந்த மாதிரி ஃபன் பண்ணுங்கள், ப்ராங்க் வீடியோ பண்ணுங்கள், உங்கள் சேனல் ப்ராங்க் வீடியோ தானே அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, நம்ம வந்து ப்ராங்க்கில் இறங்கி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இதை ட்ரை பண்ணுறேன். ஓகே காய்ஸ், இப்போ வந்து ப்ராங்க் ஆரம்பிச்சிருவோம். நம்ம இங்கே சோஃபாவில் உட்காருவோம். வந்ததுக்கப்புறம் அவங்க என்ன ரியாக்ட் பண்ணுறாங்க நம்ம சொல்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். கேமரா வந்து பார்த்தீங்கன்னா பூஜை ரூமுக்கு உள்ளே வச்சுருக்கேன், அவங்களுக்கு தெரியாது. இப்போ வந்து அவங்க வந்துடுவாங்க கொஞ்ச நேரத்தில். அவங்க வந்ததுக்கப்புறம் ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். துணி எடுத்துட்டியா? ஆ,
எடுத்துட்டு தானே வந்தேன்.
எதுக்கு துணி எடுத்த? யாரு கேட்ட துணி எடுத்த?
ஏங்க நான் தானே காய போட்டேன்.
யாரு கேட்டு துணி எடுத்த?
ஏய் இப்ப என்னங்க,
எங்க இது காயவே இல்லையே, எதுக்கு துணி எடுத்துட்டு வந்த?
இங்க பாருங்க, நல்லா பாருங்க, காஞ்சிதான் இருக்கு.
இப்போ என்னாச்சு? ஆ, துணி எடுத்துட்டு வந்துட்டல, உள்ள போ, எதுக்கு நின்று பேசிட்டு இருக்க?
என்னங்க நீ தானே ஏதோ கத்திட்டு இருந்த என்கிட்ட.
என்ன கத்தன? எப்ப கத்தன? பாத்தியா நீ?
ஏன் என்னங்க?
பாத்தியா நீ?
ஏன் என்ன பண்ற? பைத்தியம் புடிச்சுக்கிச்சா?
பைத்தியம் பிடிக்கல. உன்னை யாரு துணி எடுக்க சொன்னது? யாரு துணி எடுக்க சொன்னது?
ஏய் நான் தானே துவைச்சேன், அதனால நான் தானே போய் எடுக்கணுங்க.
துணி காயவே இல்லை, எதுக்கு எடுத்த? எதுக்கு எடுத்த? துணி காயவே இல்லை. இங்க பாரு, எங்க காஞ்சிருக்கு துணி?
ஏன் எதுக்கு இப்படி சைக்கோ மாதிரி பண்ணிட்டுக்கிறீங்க?
துணி எங்க காஞ்சிருக்கு?
எங்கங்க ஈரமா இருக்கு?
இங்க பாரு, ஈரமா இருக்கு பாருதா. என் கையெல்லாம் ஈரம் பாரு, என் கை பாரு எவ்வளோ ஈரமாயிடுச்சு அங்க பாரு. காயாம துணியை எடுத்துட்டு வந்துருக்கியா?
ஏ இல்ல, காஞ்சதான் எடுத்துட்டு வந்தேன்.
எது கத்திட்டு இருக்க? என்னாச்சு உனக்கு?
ஏ நான் எங்க கத்திட்டு இருக்கிறேன்? நீ தானே கத்திட்டு இருக்கிற முன்னையில இருந்து.
பாரு, நீ கத்திட்டு இருக்க.
ஏ பைத்தியம் மட்டும் பண்ணிட்டு இருக்கிறீங்க. உனக்கு என்ன மென்டலா கிண்டல் ஆயிட்டியா?
இப்ப நீ தானே கத்தன?
நீ கத்தனாலதான் நான் கத்துனேன். என்ன பண்ணிட்டு இருக்கிற நீ? சைக்கோ ஆயிட்டியா நீ?
எது கீழே போட்டிருக்க?
நீ தானே என் கையில இருந்து புடிங்கி கீழே போட்ட.
எதுக்கு துவைச்ச? எதுக்கு கீழே போட்டிருக்க? எனக்கு சுத்தமா புரியல.
ஏன் ராவடி பண்ணிட்டு இருக்காதீங்க. எனக்கு என்ன வேலை இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? பிள்ளைய பாத்துக்கணும், இப்ப சாப்பாடு வேற செய்யணும். எதுக்கு இப்படி என்ன சல்ல கொடுத்துட்டு இருக்கிறீங்க?
காயாத துணி எதுக்கு எடுத்துட்டு வந்த?
ஏன் அறிவே போச்சாட்டுக்குது.
காயவே இல்லை, காயவே இல்லை. எதுக்கு எடுத்துகிட்டு வந்த?
கடவுளே, என்ன ஆச்சு உனக்கு?
ஏய் என்னாச்சு? ஸோ என்ன இப்போ எதுக்கு நீ வந்து என்னை திட்டுற?
காது கேக்குதா இல்லையா? என்னத்துக்கு திட்டுறா?
நான் பாட்டுக்கு அமைதியாக தான் உட்காந்துருந்தேன், எதுக்கு திட்டுற?
உட்காந்துட்டு இருந்தா நல்லா, அப்புறம் எப்படி இங்க நின்னுட்டு இருக்கிற?
நீ எதுக்கு திட்டின என்னை இப்போ?
நீ தான் அறிவில்லாம நடந்துட்டு இருக்கிற.
தலைவலி வலிக்குது, தலை வலிக்குது, பயங்கரமாக வலிக்குது.
உன்னாலதான் எனக்கு தலைவலி ஏறிட்டு இருக்குது. நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு இருந்தேன். சும்மா போறவளை பிடிச்சி சல்லை கொடுத்துட்டு இருக்கிறேன், எனக்கு தான் தலைவலி வருது.
துணி இங்கே பாரு,
போங்க அண்ணாடா, போங்க, உனக்கு வேலை இல்லையா?
மடிச்சு வச்ச துணிலாம் எதுக்கு இங்கே வச்சிட்டு இருக்க?
மடிச்ச துணியா?
ஆமாம், நீ வந்து துணி எடுக்க போனேன்னு தான் சொன்ன, மடிச்சு வச்ச துணி எதுக்கு வச்சிட்டு இருக்க?
ஏய் நான்
என்னாச்சு உனக்கு? என்னாச்சு உனக்கு?
ஏன் உனக்கு என்னங்க ஆச்சு?
ஏன் உனக்கு என்னாச்சு? ஏய் என்னாச்சு? மடித்த துணி எதுக்கு கசக்கிட்டு இருக்க?
ஏய் இது மடிச்சதே இல்லைங்க. சரியில்லை. என்ன ஆச்சு உனக்கு? எதையா பார்த்து பயந்துக்கிட்டியா?
தண்ணி கொண்டு வா. ஆமாம், தண்ணி கொண்டு வா. உன்னை பார்த்து பயந்துட்டேன். தண்ணி கொண்டு வா, தண்ணி கொண்டு வா.
என்ன?
என்ன கொஞ்சமாக தண்ணி கொண்டு வர?
ஏய் இதுல நிறைய தானே இருக்குது.
ஆ, சொம்புல கொண்டு வர மாட்டியா? என்ன கிளாஸில் கொண்டு வர? என் சைஸு கிளாஸ் பத்துமா?
சரி கொடுங்க.
ஆ, என்ன நினச்சிட்டு இருக்கிற? சொம்புல கொண்டு வர மாட்டியா? என்ன பழக்கம் அது?
ஐயோ
இது பத்துமா எனக்கு?
கொஞ்சம் தானே குடிப்பேன் சாப்பிடுற நேரத்துல, அதனால தான் கொஞ்சம் கொண்டு வந்தேன்.
இப்போ எதுக்கு நீ இத்துளூண்டு கொண்டு வந்த? அவமானப்படுத்துறியா?
இதுல என்னங்க அவமானம்?
என்ன இத்துளூண்டு பண்ணால் எனக்கு என்ன பிடிக்குமா? அது இத்துளூண்டு கொடுத்தா எனக்கு பிடிக்குமா?
ஏ வேணா இன்னும் கொஞ்சம் மொண்டு தரேங்க. ஏங்க இப்படி பண்ற?
எத்தனை டைம் கொண்டு வருவ? ஒரு டைம் கொண்டு வர மாட்டியா?
கூடத்தோட கொண்டு வந்து தட்டுமா உனக்கு? என்ன வேணும் உனக்கு இப்ப?
ஏய் மாற்றி மாற்றி பேசுகிற.
யார் மாத்தி மாத்தி பேசுனா என்ன உனக்கு வேணும் பிரச்சனை இப்ப?
தண்ணி தண்ணி கொண்டு வான்னு சொன்னால் சொம்புல தானே கொண்டு வருவாங்க எல்லாரும்.
ஏ நீ எதையோ மனசுல வச்சுட்டு இப்படி என்னை ராவடி பண்ணிட்டு இருக்கிறேன்னு அர்த்தம்.
தண்ணி கேட்டேன், இங்கே வெறும் கிளாஸ் கொடுத்துட்ருக்க.
இப்பதானே குடிச்ச.
எப்போ குடித்தேன்?
இங்க பாருங்க, இப்பதானே வாய பாருங்க குடிச்ச.
எங்கே தா இல்லையா? அதான் வெறும் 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 டம்ளரை கொடுத்துட்டு இருக்க தண்ணி கேட்டதுக்கு என்ன நினச்சிட்டு இருக்க?
ஏன் எனக்கு என்ன இருக்கா வெறும் டம்ளர் குடுக்கறதுக்கு?
ஸோ டேய், என்ன ஒரு கிளாஸ் பத்தலடா, இன்னொரு கிளாஸ் கொண்டு வாடா. ஒரு கிளாஸ் பத்தலை, இன்னொரு கிளாஸ் கொண்டு வா. சீக்கிரம் கொண்டு வா, தண்ணி தாகடிக்குது, கிளம்பணும்ல வெளியே.
குடிங்க தண்ணி.
ஏய், இவ்வளோ பெரிய சொம்புல கொடுத்தா எப்படி நான் வந்து குடிப்பேன்? ஆ, கிளாஸில் கொடுக்க மாட்டியா? என்ன நினச்சிட்டு இருக்கிற? இவ்வளோ பெரிய சொம்பு இப்படி ஊற்றும் போது கீழே ஊற்றிடாது தண்ணி ஃபுல்லாக. இவ்வளோ பெரிய சொம்பு எனக்கு குடிக்கவே தெரியாது ஃபஸ்ட்டு.
ஏய் என்னதான் நடக்குது இங்க?
என்ன நீ வந்து பண்ணுறது சரியில்லை, சரியா? நான் வந்து கிளாஸில் தானே கேட்டேன் தண்ணி.
இப்பதானே டம்ளர்ல குடிச்ச.
எங்கே குடித்தேன்? எப்போ குடித்தேன்? ஏய்
ஏய் நீ ரொம்ப அழுவ வைக்கிறீங்க.
என்ன பண்ண, என்ன நினச்சிட்டு இருக்க நீ? இந்த இவ்வளோ பெரிய சொம்புல கொடுத்தா இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, எனக்கு வந்து குடிக்கவே தெரியாது எனக்கு இதில்.
இப்பதான் டம்ளர்ல கொடுத்தேன்.
எனக்கு வந்து கிளாஸில் சின்ன கப்பில் கொடுத்தா தான் குடிக்க தெரியும். இவ்வளோ பெரிய சொம்புல கொடுத்தா எப்படி எப்படி குடிக்க முடியும்? கப்பி குடிக்க முடியுமா?
ஏன் இப்பதானே நீ டம்ளர்ல கொடுத்தா எனக்கு பத்தாது சொம்புலன்னு கேட்டேன்.
எனக்கு அதெல்லாம் தெரியாது, கிளாஸில் தான் வேணும்.
ஓ, என்ன பண்றதுன்னு தெரியலையே.
இந்த தண்ணி நல்லா இல்லை, வேறு தண்ணி கொண்டு வா.
முன்ன குடிச்சலையே அதே தண்ணி தான்.
ஆஹா, வேறு தண்ணி எனக்கு வேணும்.
இந்தாங்க சின்ன கிளாஸ்ல தண்ணி.
ஏய் என்ன கிளாஸில் பாதி தண்ணி தான் கொண்டு வந்திருக்க? சின்ன கொண்டு வரதே சின்ன கிளாஸு, இதில் பாதி தண்ணி கொண்டு வந்தா இது எப்படி பத்தம்? எப்படி பத்தம்? என்ன நினச்சிட்டு இருக்க?
ஏய் போங்க, நீ போய்
ஆஃபீஸுக்கு டைம் ஆயிடுச்சு.
ஆபீஸா?
ஆமாம், ஆஃபீஸ் டைம் ஆயிடுச்சு, கிளைண்ட்ஸ்லாம் வெயிட் பண்ணுவாங்கல்ல.
நீ எந்த ஆபீஸ்க்கு போன?
ஆஃபீஸுக்கு தான் போயிட்டு இருக்கேன், தெரியாதா?
எந்த ஆபீஸுக்கு?
இதுக்கு தான் என்னோட கார்ப்பரேட் கம்பெனி.
கார்ப்பரேட் கம்பெனியா? அச்சச்சோ, இதுதான் விஷயமா?
பாரு, ஒரே ஒரு வாய் தான் இருக்கு.
நெட்டு கழண்டு போச்சா?
ஏய், யாரை பார்த்து என்ன சொல்கிற? யாரை பார்த்து என்ன சொல்கிற?
நட்டு கழண்டு போச்சுங்க.
எதுக்கு வந்து கத்திட்டு இருக்க? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் வந்து ஷூட்டிங் கிளம்பிட்டு இருக்கேன், வீடியோஸ் பண்ணணும், வெளியே போகணும். இப்போ எதுக்கு நீ வந்து கத்திக்கிட்டு இருக்க?
ஐயய்ய, அப்புறம்
அப்பா அம்மா வீட்டுக்கு போகணும், நிறைய விஷயம் இருக்குது.
ஓ
நீ எதுக்கு என்கிட்ட கத்துற? தண்ணி கேட்டதுக்கு கொடுத்துட்ட, மறுபடியும் ஏன் வந்து நட்டு கலந்து போச்சு அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்க?
அது மட்டும் ஞாபகம் இருக்கா?
நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்த.
அது ஞாபகம் இருக்கான்னு கேக்குறேன். ஏங்க உனக்கு என்ன ஆச்சுன்னு தெரியுமா? இங்க பாரு, முழிச்சுக்கோ.
ஆ,
மொழி நல்லா மொழி,
என்ன மொழி? என்ன மொழி?
திருட்டு மொழி, திருட்டு மொழி உனக்கு.
என்ன மொழி? தேவையில்லாம பேசக்கூடாது.
ஏங்க இங்க பாரு, நீ உனக்கு கம்பெனிக்கு போகணும் அந்த மாதிரிலாம் உன் மனசுக்குள்ள ஆள் மனசுல இருக்குது.
தண்ணி ஓ, சும்மாவே இருக்கிறனால அப்படி தோணிச்சா?
அதனால வந்து ஆமா, அதனாலதான் உனக்கு வந்து சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். வா டாக்டர்கிட்ட போவோம்.
இப்போ நீ வந்து ஏய், இப்போ எதுக்கு டாக்டர்கிட்ட பேசிகிட்டு இருக்க?
ஐயா
இப்போ எதுக்கு சம்மந்தம்லாம் பேசிகிட்டு இருக்க? ஓடு ஓடு, கிளம்பு. நான் வந்து கிளம்புறேன், ஆஃபீஸ் டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். நீ வந்து பிள்ளையை பார்த்துக்கிறது.
ஆபீஸ்க்கா?
சாப்பாடு செஞ்சியா? பசிக்குது எனக்கு.
இப்பதானே சாப்பிட்ட.
எப்போ சாப்பிட்டேன்?
ஏ, இது என்ன தொப்பியில இவ்வளவு நம்பி இருக்கே?
கொப்பனா தொப்பை மட்டும்தான் இருக்கும், உள்ள சாப்பாடு இருக்காது. எடுத்துட்டு வா சாப்பாடு. எங்க என்ன சாப்பாடு நைட்டு? ஓ
ஆபீஸ்க்கு நைட்டுக்கு தான் போவாங்களா?
ஆமாம், நான்லாம் ஆஃபீஸ் நைட்டு தான் போவேன், நைட் டியூட்டி. எனக்கு தெரியாது. இப்போ நீ வந்து கொண்டு வரனா கொண்டு வா, இல்லை நான் வெளியே சாப்பிட்டு விட்டுமா?
ஏ போச்சு, பைத்தியம் ஆயிட்ட நீ.
என் கூட வருவல்ல எப்பயுமே ரெகுலரா? வா கிளம்பலாம்.
நானா ஆபீஸுக்கா?
ஆமாம் வா கிளம்பலாம், வா, டைம் ஆயிடுச்சுல்ல.
பிள்ளை யாரு பாத்துக்கிறது?
உங்க அம்மா பார்த்துக்குவாங்க. வா, டைம் ஆயிடுச்சு. கார் வேறு வெயிட் பண்ண,
எங்க அம்மா ஊர்ல இருக்குதுங்க. ஏங்க இப்படி பண்ற?
கார் வேறு வெயிட்டில் இருக்குது, ரொம்ப நேரம் ஆன் பண்ணிட்டு வந்திருக்கேன்.
காரு வெயிட்ல இருக்குதா?
ஆமாம், கார் வெளியே இருக்குல்ல.
ஐயய்யய்ய, போங்க அந்தாண்ட, உனக்கு மென்டல் ஐடியா போங்க அந்தாண்ட.
ஏய் எங்கே போகிற? ஏ எங்கே போகிற நீ? ரொம்ப நாளாக ஜிமிக்கி கம்மல் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என் ஒய்ஃப் ஆசைப்பட்டு இருந்தாங்க.
எங்க கூட்டிட்டு போயிருக்க? எது கண்ணை பத்தி இருக்கிறீங்க?
முக்கியமான ஒரு விஷயம்.
ஏய் என்னங்க ஜிமிக்கி கம்மலா? ஏய் ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்தேன்.
ஆமாம்,
ஏய் சைனா.
புது செயின் 22 கேரட்டில் ரெயின்சிகா பாப்பாவுக்கு இன்னொன்று ஆர்டர் பண்ணேன்.